ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விதை நாற்றுகளை எப்படி பிரித்து நடுறதுங்கிறத பார்க்கலாம். இது கவர்மெண்ட்டில் வாங்கின விதை. வீட்டில் இருக்க தக்காளி ரெண்டையும் பிரித்து போட்டு தான் நான் விதைச்சி விட்டேன். இது மிளகா, வீட்டில் இருக்க மிளகாய் தான் நான் விதைச்சி விட்ருக்கேன். இதை விதைச்சி ஒரு மாதம் கிட்ட ஆயிடுச்சு.
விதைக்காக நம்ம வந்து செலவு பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இது நாட்டு கொத்தமல்லி, வீட்டிலே இருக்க கொத்தமல்லியை தான் விதைச்சி விட்ருக்கேன். பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே வளராது நாட்டு கொத்தமல்லி, அதனால அறுவடைக்கு தயாராகிடுச்சு. இதில் ஒரே ஒரு மிளகாய் நாற்று மட்டும் தப்பி முளைச்சிருக்கு பாருங்கள். நாற்று நடுறதுக்கு முதல்ல நம்ம மண் கலவையை தயார் செஞ்சிடணும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணி ஊற்றி விட்டுட்டு மண் கலவையை இந்த மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் உதிரி உதிரியாக இருக்கும். நட போகிறது க்ரோ பேக்காக இருந்தாலும் பாட்டாக இருந்தாலும் கீழே தரையாக இருந்தாலும் இந்த மாதிரி மண் கலவையை தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போது தக்காளி நாற்று நடுறதுக்கு தேவையான அளவுக்கு பிரித்து எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா பிடுங்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வளர்ந்துருந்தால் தான் தக்காளி பிடிச்சி வளர்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதுக்காக இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ க்ரோ பேக்கில் வைக்கும்போது ஒன்று ஒன்றா தான் வைக்கணும். தக்காளி நாற்று கரெக்டாக இருக்கும். வேர் பகுதி அடியில் போடுற மாதிரி இந்த மாதிரி நெட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாட்டில் நான் மண் கலவையெல்லாம் தயார் செஞ்சு ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே ஈரமாக இருக்குது. அதில் நான் நெட்டு விட்டுக்கிறேன். ஒன்று ஒன்றா சரியாக இருக்கும். இதில் விதை விதைக்கும் போது ஒரு ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கேன். மண் கலவைக்கான வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. தனித்தனியாக நெட்டு வச்சாச்சு. என்னோடய கார்டன் செட்டப் செமி சேடான பகுதி, கொஞ்சம் நேரம் தான் வெயில் அடிக்கும், அதனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் அப்படி இல்லை டைரெக்டாக சன்லைட்டாக வைக்கணும் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு வந்து கவர் போட்டு மூடி வச்சுக்கோங்க. விதைகளுக்குன்னு எந்த செலவும் பண்ணாமல் வீட்டில் இருக்க காய்கறிகளை வச்சு நம்ம விதைச்சு நம்ம ஆர்கானிக்காக விளைய வைக்கலாம்.
பத்து நாற்றுக்கு
பக்கமாக நெட்டாச்சு. இது நட்டு முடித்ததும் மிளகா நாற்று பறித்து எடுத்துக்கிறேன். அதுவும் இந்த அளவுக்கு ஹைட்டாக இருந்தால் தான் நடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடர்த்தியாக இருக்கிறனால நான் ஒன்று விட்டு ஒன்று பிடிங்கிறேன். அப்போ தான் இருக்கிற நாற்றும் நல்லா ஏர் போய் ஆக்சிஜன் கிடச்சி வளர ஆரம்பிக்கும். மிச்சம் இருக்கிற நாற்றையும் வந்து உடனே நடுற மாதிரி பார்த்துக்கணும்.
வீட்டில்
வீட்டில் இருக்க மிளகாயில் நல்ல மிளகாயை எடுத்துகிட்டு மூணு மிளகாய் அளவுக்கு தான் விதைச்சிருந்தேன். இந்த அளவுக்கு வந்து முளைச்சிருக்கு பாருங்கள். எந்த விதையும் வீணாக போகலை. நான் க்ரோ பேக் அப்படிங்கிறனால ரெண்டு வச்சுக்கிறேன். ஏன்னா நாற்று நிறையா இருக்குது அப்படிங்கிறனால எனக்கு வேறு வழி இல்லை. ஒன்று ஒன்று நட்டு வச்சாதான் அதோட சத்துக்கள்லாம் போய் விளையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்து தெரிவு பண்ணிக்கோங்க. நான் மிச்ச நாற்றை தோட்டத்தில் நடுறதுக்காக கொடுத்து விட்ற போகிறேன். எல்லா நாற்றுக்களையும் நெட்டு வச்சது போக ஒரு நாலஞ்சு நாற்று மிச்சம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து காஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மறுபடியும் வந்து நெட்டு வச்சுக்கலாம். பிளாஸ்டிக் பக்கெட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு நான் அதுலேயும் மண்கலவை போட்டு ஊற்றி வச்சுக்கிறேன். அடியில் வந்து கண்டிப்பாக ஹோல் இருக்கணும். நட்டு வச்சதுக்கப்புறமா கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும். தண்ணியை வந்து ஊற்றும் போது வேர் பகுதியில் தான் ஊற்றணும். தலைப்பகுதியில் வந்து ஊ படாமல் வந்து ஊற்றிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா போதும். ஆல்ரெடி வந்து ஈரம் இருக்குது. டெய்லி வந்து தண்ணி ஊற்றணும்.
நட்டு முடித்ததுக்கப்புறமா எனக்கு இவ்வளோ நாற்று மிச்சம் இருக்குது. ஒன் வீக்குக்கு தொடர்ந்து வந்து தண்ணி ஊற்றுங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றினா போதும். என்னோடய கார்டன் அப்டேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
எப்படி வளருதுங்கிறத அடுத்தடுத்து வீடியோவாக போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.